ஹலோ கைஸ், நான் உங்கள் Rajabaron. அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி ஒரு விஷயத்தை உங்கள் கூட ஷேர் பண்ணணும்னு தோணுச்சு. ஓகே, அதான் ஜாகிங். ரொம்ப நாள் ஆச்சு நான் ஜாகிங் ஸ்டார்ட் பண்ணி, இப்போ வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். பின்னாடி வர்றாங்க பாருங்க ரெண்டு பசங்க. அந்த ரெண்டு பசங்களுக்கு ட்ரைனிங். தனியாக போச்சுன்னா கண்டிப்பாக ஓபி அடிச்சிருவாங்க. அதனால் நானும் கூடயே வந்து ஜாகிங் போயிட்டுருக்கேன். Okay done. அதாவது மனிதர்களானிய நம்ம எல்லாருக்குள்ளேயும் ஒரு காடஸ்ட் தன்மையும் இருக்குது, ஒரு டெவில் தன்மையும் இருக்குது. கண்டிப்பாக இதை யாரும் வந்து மறுக்க முடியாது. ஆனால் பெரும்பாலான நேரங்களில் நாம் பெரும்பாலுமாக பயன்படுத்தக்கூடிய தன்மை எதுவாக இருக்கும்னா அந்த டெவிலஸ்ட் தன்மையாக தான் இருக்கும். எப்போவாச்சும் நமக்குள்ளே இருந்து அந்த காடஸ்ட் தன்மை வெளிப்படுது. இது என்ன இதை வச்சு பேசுகிற அப்படின்னு சொல்லி கேட்டால், நான் என்னுடைய லைஃப்லேருந்து என்னை பற்றி தான் பேசுகிறேன். ஓகேவா? நான் உணர்ந்ததை தான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். மேபி சிலருக்கு உதவலாம். இதெல்லாம் தேவையில்லை எங்களுக்கு அப்படின்றவங்க விட்டுறலாம். அதான் எப்பவும் சொல்கிற மாதிரி, பிடிச்சிருந்தா எடுத்துக்கோ, இல்லை பிடிச்சதை எடுத்துக்கோ. டன். இப்போ என்னையே எடுத்துக்கிட்டாங்கன்னா நம்மளே யோசிப்போம் சில நேரங்களில், என்னடா இவ்வளோ மோசமாக இருக்குமே, சில நேரங்களில் நல்லா இருக்கும், ஆனால் நாமளுமே இந்த மாதிரி தன்மையை வெளிப்படுத்துகிறோமே அப்படின்னு. ஆனால் இது எல்லோரும் யோசிக்கிறாங்களான்னா கிடையவே கிடையாது. நம்மள்கிட்ட ஒருத்தங்க வந்து அந்த டெவிலஸ்ட் தன்மையை காட்டும்போது, அந்த ஹார்டான ஒரு முகத்தையோ இது பிஹேவியரையோ இல்லை சில வெறுப்பான வார்த்தைகளையோ பேசும்போது நம்ம எப்படி யோசிக்கிறோம்? சே எவன்டா என்ன மாதிரி என் மனுஷன் அரக்கனாக இருக்கான் ஐயா அப்படி யோசிக்கிறோம். யோசிச்சுட்டு நாம் அதே மாதிரி தன்மையை வெளிப்படுத்தும் போது நாம் ஐயா சே நான் என்ன மாதிரி இருக்கோம் அப்படின்னு யோசிச்சிருக்கோமான்னு கேட்டால் அதிகமான நேரங்களில் இல்லைன்னு தான் சொல்லணும். ஓகேவா? அதை வந்து நாம் உணர்றதே கிடையாது. நமக்குள்ள அந்த டெவிலிஸ்ட் தன்மையை நம்ம வெளிப்படுத்துகிறோம், நம்ம அந்த மாதிரி ஏசுகிறோம். அதாவது ஒருத்தர் திட்டுறோம் அப்படின்னா அவன் தப்பு செஞ்சால் திட்டணும் அப்படி தான் மனசில் எடுத்துக்கிறோமே தவிர, ஏன் அதை வந்து கொஞ்சம் தன்மையாக சொல்லியிருக்கலாமே, கொஞ்சம் அன்பாக சொல்லியிருக்கலாமே அப்படிங்கிறத யோசிக்கிறது இல்லை. என்னையும் சேர்த்தான்னு சொல்கிறேன். ஸோ இதை நம்ம உணரும் போது இதை திருத்திப்போம் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் வந்து உணரும் போது தான் இதை திருத்திக்கிறோன்னு நினைக்கிறேன். நமக்குள்ளே வந்து சத்தம் போடாதா தம்பி, நமக்குள்ளே வந்து இந்த மோசமான தன்மை இருக்குது. டேய் போ போடு சரிங்களா, இதுக்கிட்டே ஒரு கல்லை தூக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நேரம் கடி நிச்சயம். டே போடா, ஏதோ தெரிஞ்சு தம்பி மாதிரி சொன்னால் அவன் பாட்டுக்கு அவன் நிற்கிறான், இல்லைன்னா நேரம் துரத்தி வந்துருவான். டேய் சத்தம் போடாத போ.
அப்போது நமக்குள்ளே உள்ள மோசமான தன்மையை நம்ம யார்ட்டையாவது கோவப்பட்டு இருக்கும்போதோ இல்லை தவறாக பிஹேவியர் பண்ணிக்கிட்டு இருக்கும்போதோ பண்ணி முடிச்சிட்டிங்கன்னா கூட பரவாயில்ல, அதுக்கப்புறம் சிந்திங்க கொஞ்சம். ஐயோ நம்ம வந்து ரொம்ப மோசமாக இருக்கிறோமோ, இந்த மாதிரி ரொம்ப ஹார்டாக இருக்கிறோமே, இந்த பிஹேவியர் நல்லாவா இருக்குது, இதே மாதிரி நம்மள்கிட்ட யாராவது நடந்தால் நம்ம எப்படி இருப்போம்? இவன் ஒருத்தன் சத்தம் போடாமல் இருங்களாண்டா, ஏன்டா ஒரு இடத்துல ரன்னிங் போக விட மாட்டான். அவன் பசங்க நடந்துட்டாங்க, எங்கே கடி கடி நிச்சயம் ஒன்று. நான் அந்த ஏரியாவில் வந்து பழக்கம், அதனால் குலைச்சாலும் அது ஒன்றும் செய்யாது. சரி, விஷயத்துக்கு வந்துடும். அப்போது நம்ம செஞ்சதுக்கு போகிற கொஞ்சம் யோசித்தோம் அப்படின்னா, இப்படி நான் யோசிக்கும் போது தான் என்ன மாற்றிக்கிறேன், ரொம்ப மோசமாக இருக்கமே, எப்படி நடந்துக்கிட்டோமே, இது இது என்ன மாதிரி பிஹேவியர், ச்சே இது ஒரு டெவில் தன்மையெல்லாம் இருக்கும் அப்படின்னு யோசிக்கும்போது, இனி வேண்டாம், நீ கொஞ்சம் திருத்திக்கலாம், சொல்கிற விஷயத்தையே கொஞ்சம் ஹார்டு இல்லாமல் கொஞ்சம் ஸ்மூத்தாக சொல்லலாம். அந்த மாதிரி யோசிக்கும்போது மனசு இதனால என்ன நடக்குது, இந்த டெவில் தன்மை, ஓகே, இந்த காடஸ்ட் தன்மை, இதனால என்ன நடக்குது? டேய் போய, கல் எடுக்காத, கல் எடுக்காத, அப்புறம் இங்கே ஓட முடியாது. டெவில் தன்மை, இந்த காடஸ் தன்மை, இந்த ரெண்டு நாளும் என்ன நடக்குது இதை மாற்றிக்கும் போது அப்படின்னா, உனக்குள்ளே தான் ஒரு பீஸ் உருவாகுது. நீ வந்து ஹார்டாக நடந்துக்கிட்டு இருக்கல, அந்த டைமுக்கும் அதை உணர்ந்துட்டு கொஞ்சம் சேஞ்ச் பண்ணலாம்னு நினைக்கிற நேரத்திலேயே உன் மனசில் ஒரு ஆறுதல் உண்டாயிரும் மனசுக்கு. ஏன்னா அதுதான் ரொம்ப முக்கியம். மனுஷனை முன்னோக்கி கொண்டு போகிறதுக்கும் இருக்கிற அந்த சின்ன லைஃப்பை நல்லபடியாக வாழ்ந்து கிடக்கிறதுக்கும் தேவையானது என்னது? மன அமைதி. அந்த மன அமைதி தான் ரொம்ப முக்கியம். அந்த மன அமைதி நம்மளை மாற்றிப்போன்னு நினைக்கும் போதே மனசில் கிடைக்கும். நான் இதை ஃபீல் பண்ணியிருக்கிறேன். இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாருடைய லைஃப்பில், அதான் முதல்ல சொல்லிட்டோம்ல, 99% மனிதர்களாகிய நாம இந்த ரெண்டு தன்மையும் வச்சுட்டு அதில் 99% வெளிப்படுத்துறது இந்த டெவிலஸ்ட் தன்மையாக தான் இருக்கும். நம்ம கூட நெருங்கினவங்கள்ட்ட மட்டும் அந்த காடஸ்ட் தன்மையை காட்டுவோம், நமக்கு பிடிச்சவங்கள்ட்ட மட்டும் அந்த காடஸ்ட் தன்மையை காட்டுவோம். மற்ற எல்லார்ட்டையும் அதிகமாக நம்ம காட்டுறது அந்த டெவிலஸ்ட் தன்மையாக தான் இருக்கும். அதுக்காக எல்லாரையும் பார்த்து இழிச்சிக்கிட்டே இருக்கணும் இல்லை, யாரையும் பார்த்து முறைக்காமல் இருக்கணும். சிம்பிளாக யோசிச்சு பாருங்கள், பைக்கில் நம்ம போகும்போது நம்ம முகம் எப்படி இருக்குன்னு ரொம்ப யோசிச்சு பாருங்கள். 99% பேர் யோசிச்சு பாருங்கள், இப்படி தான் இருக்கும். எதிர்த்தாப்புல யாராவது வந்தாங்கன்னா பார்க்குறது இப்படி தான் இருக்கும். ஏன் நம்ம எப்படி இருக்கிறோமோ டெவிலிஸ்ட் தன்மையோடு இருக்கிறோம். சிரிச்சுக்கிட்டே இருக்க வேண்டாம், நார்மல் போலாமே. ஏன்டா போடா, துரத்தி வந்து குலைக்கிறான். 2 நாள் குலைப்பான், போனா சரியா. அப்போது நம்மளை உணரணும். வண்டியில் போகும்போது ஏன் இப்படி இறுக்கமாக மூஞ்ச வச்சுருக்கோம், ஏன் இப்படி இறுக்கமாக இருக்கும், சிம்பிளாக இருக்குமா, இழிச்சிக்கிட்டே போக வேண்டாம். அந்த இறுக்கத்தை ரிலீஸ் பண்ணலாம். கொஞ்சம் ரிலீஸ் ரிலீஸ், ஓகேவா? அது என்னதை கொடுக்கும்னா, அன்னைக்கு நீங்கள் எப்படியும் காலையில எழுந்துச்சி நம்ம பைக்கில் எங்கே போவோம், வேலைக்கு தான் போவோம். அந்த இறுக்கத்தோடு போகும்போது வேலைக்கு போயும் அதே இறுக்கத்தோடு தான் இருப்போம். இங்கேருந்தே கிளம்பும்போது ஒரு அந்த இறுக்கத்தை விட்டு ரிலீஸ் அப்படி போனோம்னா வேலையில் போயும் ரிலாக்ஸாக வேலை பார்க்கும். ரிலாக்ஸாக வேலை பார்க்கும்போது என்ன நடக்கும், வேலை சந்தோஷமாக போகும். நான் ஒரு 2-3 நாளாக எனக்குள்ளே உள்ள டெவில் தன்மை தான் அதிகம். எல்லாத்தையுமே அதை ஓப்பனாக ஒத்துக்கணும்ல, எல்லாத்தையுமே தேவையில்லாமல் கோவப்படுறது, எரிஞ்சு விடுறது. ஸோ இது நம்மளை அறியாமலே வரக்கூடியது. அதுக்கு தான் அன்னைக்கு அந்த அந்த சொல்லியிருக்காங்கல்ல, சாத்தானுடைய ஆதிக்கம் ரொம்ப அதிகம், டார்க்கோடைய ஆதிக்கம் ரொம்ப அதிகம், எல்லாருக்குள்ளேயும் வரும். ஸோ அது வந்து அதிகமாக இது உணர்ந்துட்டோம்னா சரி பண்ணிடலாம். நான் உணர்றேன், சே ஏன் இப்படி இருக்கிறோம், ஏன் இவங்கள்ட்ட இந்த மாதிரி நடந்துக்கிறோம், ஏன் இவங்கள்ட்ட இப்படி பேசுகிறோம், தப்பாச்சே, தப்பு, ரியலி தப்பு. இது என்னதை ஏற்படுத்துதுன்னா எனக்கு ஒரு மன இறுக்கத்தையே ஏற்படுத்திக்கிட்டு இருக்குது. ஒரு ஹாப்பினஸ் இல்லை, ஒரு ஃப்ரீனஸ் இல்லை. அப்போது நாம் அதை மாற்றிக்கலாம். சிம்பிள். ஒருத்தங்க கால் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்கு நீங்கள் கால் பண்ணணும்னு சொல்லியிருப்பீங்க, கால் பண்ணதை மறந்துருப்பீங்க. இல்லை உங்களுக்கு அதிகப்படியான வேலை இருந்திருக்கும். அவங்க நீ கால் பண்ணலன்னு உங்கள்கிட்ட கோவப்படுறாங்க, நீ சொல்லிட்டுது அவங்கள்ட்ட என்ன பண்ணுற, கால் பண்ணாமல் இருந்துடுற. உன்னுடைய வேலையாக நீ ஃபோன் பண்ணியாவது சொல்லியிருக்கலாம், எனக்கு இப்படி வேலை இருந்துச்சு அப்படின்னு சொல்லியிருக்கலாம். ஆனால் நம்ம சொல்லலை. தப்பு யார் மேலே? நம்ம மேலே. ஆனால் நம்ம அவங்க ஃபோன் பண்ண உடனே என்ன நினைப்போம், எனக்கு அவங்க ஃபோன் பண்ணி கோவப்படுவாங்க, கோவப்படும்போது என்ன நினைப்போம், எனக்கு வேலை இருக்குது, அதெல்லாம் கேட்க விட்டுண்ட கோவப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து அவங்கள்ட்ட எரிச்சலை காட்டுவோம், அப்படி கோவத்தை கொப்பளிப்போம். இதே மாதிரி தான் வீட்டில் நமக்கு ஒரு வேலை செஞ்சு அயன் பண்ணியே வைக்கணும்னு சொல்லியிருப்போம், அயன் பண்ணி வைக்கிறத மறந்துருப்பாங்க, அவங்களுக்கு ஒரு வேலையாக இருந்திருக்கும். அதை நம்ம வந்து யோசிக்காமல் பயங்கரமாக கத்துவோம். ஓகேவா? கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிட்டு உன் மன இறுக்கத்தை விட்டுட்டு உனக்குள்ள உள்ள டெவில் தன்மையை ஓடா அப்படின்னு உடலில் தட்டு வெளியே அனுப்பிக்கிட்டு அவன்கிட்ட டெவில்கிட்ட டெவில் தன்மையை காட்டிடணும். டெவில்கிட்ட காடஸ்ட் தன்மையை காட்டாதீங்க. டெவில்கிட்ட டெவில் தன்மையை காட்டிட்டு காடஸ்ட் தன்மையை மற்ற எல்லாத்தையும் கொண்டு போய் எப்படி கொடுக்கலாம்? அயன் பண்ணிட்டியா, சரி கொஞ்சம் சீக்கிரம் அயன் பண்ணிருக்கலாம், முடிஞ்சு போச்சு. கால் பண்ணி கோவப்படுறாங்களா, இப்போ இப்படி ஆகி போச்சுவா, கோவப்படாதீங்க சாரி அப்படின்னா முடிஞ்சு போச்சு. அதை விட்டுட்டு அவங்கள்ட்ட கோவப்படுறது, இவங்கள்ட்ட கோவப்படுறது, சாப்பாடு வச்ச சாப்பாட்டில் கோவப்படுறது, எல்லாத்துலேயும் கோவப்பட்டு தன்னைத்தானே இறுக்கி டென்ஷன் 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 சீக்கிரம் மண்டையை போட்டுருவோம். அதை நம்ம புரிஞ்சுக்கணும்ல. எல்லாருக்கும் காலம் ரொம்ப ரொம்ப கம்மி, ரொம்ப கம்மி. 100 வயசு வாழ போகிறோமான்னு கேட்டால் சத்தியமாக இல்லை. ஆனால் நம்ம எல்லோரும் ஒரு 1000 வருஷம் வாழ போகிறது மாதிரி ஓடிக்கிட்டு இருக்கோம். இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, மயில் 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 தெரியுதா?
மயில். சத்தியமாக சொல்கிறேன், மனம் இறுக்கமாக இருந்துச்சு, அந்த டெவில் தன்மையே நமக்குள்ளே இருந்துச்சுன்னா இந்த மாதிரி இயற்கையில் இருக்க மயிலையோ, அழகாக விளைஞ்சிருக்க ஒரு வயலையோ, இது விளையில அறுத்தாச்சு சொல்கிறேன், வயலையோ உதிக்கிற சூரியனையோ நம்ம வந்து என்ன பண்ண மாட்டோம், ரசிக்கவே மாட்டோம். எப்போ இறைத்தன்மை உனக்குள்ளே வெளிப்படுதோ அப்போந்தான் நம்ம அதெல்லாம் ரசிப்போம். சீரியஸாக நீ இதெல்லாம் ரசிக்கிற அப்படின்னா தெரிஞ்சுக்கலாம், ஓகே மன அமைதியாக இருக்கும், மனசுக்குள்ளே இறைத்தன்மை இருக்குது, டெவில் தன்மை இல்லை அப்படின்னு உணர்ந்துக்கலாம். ஓகே, இது வந்து நான் மட்டும் இல்லை, மேக்ஸிமம் எல்லாருமே திங்க் பண்ணுற ஒரு விஷயந்தான், எல்லாருக்குள்ளேயும் இருக்கிற ஒரு விஷயந்தான். நான் சொல்லும்போது நிறைய பேர் இதை வந்து ரிமெம்பர் பண்ணுவாங்க, ஆமாம் சரிதானே, ஆமாம் சரிதானே அப்படின்னு. அப்படி யாராவது ரிமெம்பர் பண்ணீங்க, உங்களுக்குள்ளே இது ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி எனக்குள்ள தோன்ற விஷயங்களையும் எனக்கு கிடைக்கிற அனுபவங்களையும் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். Bye bye. நான் உங்கள் Rajabaron. வாழ்வு வளம் பெறட்டும், நலம் பெறட்டும், ஹாப்பியாக இருங்க. Bye bye.